பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அதிர்விலும் மறைந்திருக்கிறது பண்டைய ஞானம்.
கிருஷ்ணர் ஒரு சயின்டிஸ்ட்னு சொன்னா எத்தனை பேர் நம்ப முடியும்? கண்டிப்பா இதுக்கான உண்மை ஸ்கிரிப்ட்ல இருக்கு. அதை நம்ம ஸ்டோரியோட ஃபார்மேட்ல பார்த்து நம்ம டீகோட் பண்ணலாம். இன்னைக்கு பிருந்தாவன் ஃபுல்லா ஹாப்பியா இருந்தாங்க. மழை நல்லா பெஞ்சிச்சு, பசுக்கள் மாடுகள் எல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு, மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. கிருஷ்ணர் சொன்னாரு, வருஷம் வருஷம் நீங்க ஏன் இந்திரனுக்கு பூஜை பண்றீங்க? நம்மளுக்கு மழை கொடுக்கறது, மழையை கொண்டு வர்றது இந்த மவுண்டனும் அதுல இருக்கிற மரம் செடி கொடி கீழ இருக்கிற ஆறுகள் தான், சயின்டிபிக் ரீசனா சொன்னாரு. அதனால மக்கள் அதை கேட்டு இந்திரனுக்கு வழிபடுறதுக்கு பதிலா அந்த மலைகளுக்கு அவங்க வழிபட ஆரம்பிச்சாங்க. இது இந்திரனோட ஈகோவை ஹிட் பண்ணுச்சு. இவ்வளோ வருஷமா எனக்காக பூஜை பண்ணிட்டு இருந்த மக்கள் கிருஷ்ணரோட பேச்சை கேட்டு மலைக்காக பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு கோவம் வந்துச்சு. இந்திரன் ஆங்கிரியில பர்ஸ்ட் ஆனாரு. அதுக்காக அவர் என்ன பண்ணாருன்னா, பிருந்தாவனுக்கு கேயாஸ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெரிய சைக்ளோன், தண்டர்ஸ்டார்ம், லைட்னிங் எல்லாத்தையும் இறக்குனாரு. அங்க இருந்த மக்கள் எல்லாம் பயந்து ஓடுனாங்க. குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சாங்க. மாடுகள் பசுக்கள் எல்லாமே பயந்து ஓட ஆரம்பிச்சது. அந்த லைட்னிங் ஸ்டார்ம் கரெக்டா எல்லாரோட வீட்லயும் ஹிட் ஆச்சு. எல்லாரோட குடிசையும் வீடும் கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. இத பார்த்துட்டு எல்லாரும் பயந்தப்ப ஒரே ஒரு சின்ன பையன் மட்டும் சிரிச்சுட்டே காமா இருந்தாரு. அவர் வேற யாரும் இல்ல, கிருஷ்ணர் தான். அவரு சும்மா ஒரு ஃப்ளூட்டை ஹோல்ட் பண்ணிட்டு சாஃப்டான ஸ்மைல்ல நின்னுட்டே இருந்தாராம். வானம் கோபமாச்சு, ஆனா கிருஷ்ணர் அமைதியா இருந்தார். அவரோட பவரை இங்க இருந்துதான் அவர் காட்ட போறார். மக்கள் எல்லாரையும் கோவர்தன் மலை கிட்ட வர சொன்னாரு. எல்லாரும் அங்க வந்தாங்க. அவர் ஸ்லோவா அந்த மலை கிட்ட போயிட்டு ஃப்ளூட்டை கீழே வச்சுட்டு அவரோட ரைட் ஹேண்ட அந்த ராக் மேல வச்சாரு. எர்த்தே ஷாக் ஆச்சு. ஷாக்னா எர்த்து வந்து அப்படியே நடுங்க ஆரம்பிச்சது. ஃபிங்கர் டிப்ல அவர் டச் பண்ணி அந்த மலையை தூக்குனாரு. அத 7 நாள் 7 நைட் தொடர்ந்து அதை புடிச்சிருந்தாரு, அம்பர்லா மாதிரி. இதுதான் ஸ்டோரி. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு ஃபோர்ஸ் வேணாம், ட்ரஸ்ட் மட்டும் போதும், ஒழுங்கா பேலன்ஸ் ஆச்சுன்னா இது அம்பர்லா மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அவரு அந்த மலைய ஒத்த விரல்ல தூக்கல, அவர்கிட்ட டெக்னாலஜி இருந்திருக்கு. அதாவது என்னன்னா, இப்படி இருந்த மலைய இப்படி சாச்சாரு. இந்த இடத்துல மக்கள் எல்லாம் இருந்தாங்க. சோ மலை இப்படி விழுந்து டைவர்ட் ஆகி இப்படி போயிடுச்சு. சோ அவரு இந்த டெக்னாலஜி, இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் இந்த மலை கிட்ட இருந்து அவர் காப்பாத்தினாரு. இந்த technology it's an ancient technology, lost science தான். So he's an engineer. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, இத பார்த்து இந்திரனுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மக்களை எப்படி இவர் காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கோபம் கிருஷ்ணர் மேலேயே டைரக்டா போச்சு. அவரு லைட்னிங் ராட கிருஷ்ணர் மேலேயே ஏவுனாரு. அந்த லைட்னிங் ராடு கூட ஒரு விதமான பிளாஸ்மா வெப்பன் தான், காஸ்மிக் வெப்பன். அந்த லைட்னிங் ராட ஸ்ட்ரைட்டா அவர் மேல ஏவுனாரு. கிருஷ்ணருக்கு பயமே இல்லை. அவர் கையில ஒரு சக்கரம் உருவாச்சு. அந்த சக்கரம் ரொம்ப அல்டிமேட்டான ஸ்பீட்ல சுத்திட்டே இருந்துச்சு வித் ஃபயர். அது கரெக்டா டார்கெட் ஹிட் பண்ணிட்டு அவர்கிட்டே வரும், கைரோஸ்கோபிக் மோஷனை யூஸ் பண்ணி. அந்த சக்கரம் என்ன பண்ணுச்சுன்னா, அது வானத்துல போய் கிளவுட்ஸை கட் பண்ணுச்சு. அதாவது கட் பண்ணி ரெயினை காம் பண்ணுச்சு. என்ன ஆச்சுன்னா, சார்ஜ்டு கிளவுட்ஸை பேலன்ஸ் பண்ணுச்சு, லைட்னிங்கை நியூட்ரலைஸ் பண்ணுச்சு. Exactly like the lightning rod மாதிரி. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் ஃப்ளூட்டை எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சார். காத்தெல்லாம் அப்படியே நின்னுச்சு, பசுவெல்லாம் அமைதியா உட்கார்ந்துச்சு, மனுஷங்களோட மனசு அப்படியே காமாச்சு. அந்த சவுண்ட் ஹாலோ டியூப்ல இருந்து ஒரு காத்தை பாஸ் பண்ணா எப்படி இவ்வளவு அழகா பாட்டு வருது, அது ஒரு வைப்ரேஷன் ஸ்லோவா ஏர்ல டிராவல் ஆச்சு. அந்த அதிர்வு ஹார்ட் பீட்டுக்கு டியூன் ஆச்சு. அதனால ஃப்ளூட்ல கேட்கும் போது மனசு எல்லாருக்கும் அமைதியாச்சு, பயம் போச்சு. அவர் ஃப்ளூட்டை வச்சிருந்தது ஆர்ட்டுக்காக இல்ல, ஹீலிங்காக. சயின்ஸ்ல சொல்ல போனா sound frequency brain wave synchronise பண்ணி மென்டல் காம்னஸ கொடுக்குது. ஸ்பிரிச்சுவலா சொன்னா நம்ம மூச்சு வாங்கி மூச்சு விடுறோம், அந்த எம்டினஸே ஒரு டிவைன் சவுண்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம மூச்சை இழுத்து மூச்சை விடும் போதே நம்ம மைண்டு காம் ஆகும். அதுலயும் ஒரு சத்தம் இருக்கு, அது ஒரு டிவைன் சவுண்ட் அப்படின்னு ஸ்பிரிச்சுவலா சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிருஷ்ணர் துவாரகா சிட்டி எங்க கட்டினாரு? கடலுக்கு நடுவுல கட்டினாரு. சி சரவுண்ட் பண்ண city, shining walls, wave barrier, ships எல்லாம் ஹார்பர்ல இருந்துச்சு. ஹார்பர் டாக் பண்றதுக்கு இடம் இருந்துச்சு. அது ஒரு ஏன்ஷியன்ட் ஸ்மார்ட் சிட்டி. அவர் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அவர் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அந்த சிட்டியும் ஸ்லோவா தண்ணிக்குள்ள போச்சு. இப்போ குஜராத் கோஸ்ட்ல ஆர்கியாலஜிஸ்ட் அதோட ரிமைன்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. சி ப்ரொடெக்ட் பண்ண சிட்டி, எனிமீஸ் கிட்ட இருந்து அந்த சி அந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுச்சு. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இன்ஜினியரிங் மார்வல் அவருக்கு எப்படி தெரிஞ்சது? சயின்ஸ் படி சொன்னா இது ஒரு கோஸ்டல் ஆர்கிடெக்ட் டைட் மேனேஜ்மெண்ட் பண்ணி அந்த சிட்டியை பில்ட் பண்ணிருக்காங்க. ஸ்பிரிச்சுவலா சொன்னா even great things dissolve, creation return cycle. இதெல்லாம் நம்ம பெருசா ஆக்குறோமோ அது ஒரு டைம்ல அழியவும் செய்யும். இதுதான் ஸ்பிரிச்சுவல் மீனிங். சுதர்சன சக்கரா ஒரு எனர்ஜி கண்ட்ரோல், கோவர்தன பலை ஒரு பேலன்சிங், ஃப்ளூட் பீஸ், துவாரகா அவரோட விஷன். அவர் சொன்னது நேச்சரோட நம்ம சிங்க் ஆனா கண்டிப்பா விக்டரி தான். நீங்க நெக்ஸ்ட் டைம் கிருஷ்ணரோட போட்டோவை பார்த்து கும்பிடும் போது அவரோட ஃப்ளூட்ல இருந்து சவுண்ட் வர மாதிரி ஃபீல் பண்ணுங்க. உங்க மைண்ட் கண்டிப்பா காம் ஆகும். Because சயின்ஸும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ஒரே ரிதம்ல தான் டிராவல் பண்ணுது. நீங்க ஒன்ன மட்டுமே புடிச்சிட்டு அலையக்கூடாது, ரெண்டுமே சேர்ந்து இருந்தாதான் கிரியேட்டிவிட்டி காம்னஸ் ரெண்டும் கிடைக்கும். சக்கரம் சுழன்றது ஒளிக்காக, மலையை தூக்கினது மனிதனுக்காக, ஃப்ளூட் வாசிச்சது அமைதிக்காக, துவாரகையை கட்டினது அறிவுக்காக. இதுதான் கிருஷ்ணர். அவர்தான் ஓஜி சயின்டிஸ்ட். நெக்ஸ்ட் வீடியோல இதை விட பிரம்மாண்டமான ஒரு கதையை சயின்டிபிக்கும் ஸ்பிரிச்சுவல் அப்ரோச்சோட நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு இதை ஒரு 10 பேருக்கு, உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். ஏனாலையும் நிறைய ஏன்ஷியன்ட் ஸ்டோரிஸை படிச்சு அதுல இருக்கிற சயின்ஸை என்னால் டீகோட் பண்ண முடியும். இன்னைக்கு நான் சொன்னது ஜஸ்ட் அ பார்ட் தான். இதையே நான் இன்னும் டீட்டெயிலா சொன்னா ரொம்ப சயின்டிஃபிக்கா போகுங்கிறனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணது ஜஸ்ட் ஒரு டிப் ஆஃப் the iceberg தான். உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்னா சொல்லுங்க, நான் அதை டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு ஷார்ட்ஸோ இல்ல ஃபுல் வீடியோவோ போடுறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம். இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.